ஒரு செம்பருத்தி இலைகள், அதாவது சிகப்பு மலர்கள் பொழிந்த இலைகள் எது வேணாலும் பறிச்சுக்கலாம். குறிப்பா நம்ம செம்பருத்தி இலைகளை பறிச்சுக்கலாம். அதுக்கு 2 இலைகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு இலையில அரிசி, ஒரு இலையில வந்து மிளகு வைத்துக்கலாம். அதுக்கு மிளகு பார்த்தீங்கன்னா 8 எண்ணிக்கையில வைக்கலாம். அதுக்கு 8 எண்ணிக்கையில வச்சு நீங்க அதை வச்சு நிலைவாசல்ல வச்சிருந்தீங்கன்னா நிலைவாசல் தான் நமக்கு லட்சுமி கடாட்சம் பொங்குற இது கடவுளை ஈர்த்து கொடுக்கறது அதுக்கு. அதனால அதை நிலைவாசல வச்சுட்டு 6 மணிக்கு மேல ஒரு 10 மணி அந்த மாதிரி எப்ப வேணாலும் அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமி தொடங்கிரும். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வருது இருக்கு அந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னா. அப்ப அந்த அஷ்டமி டயத்துல ஒரு சிகப்பு துணி, ஏன்னா காலப்பைரவருக்கு ரொம்ப உகந்தது சிவப்பு துணி. அந்த குறிப்பிட்ட அஷ்டமிக்கு ரொம்ப அந்த சிகப்பு சொல்லுவாங்க, அங்காரனுக்கும் உகந்தது, அந்த காலப்பைரவருக்கு ரொம்ப உகந்தது. அந்த துணியில இந்த இது அரிசியும் இந்த மிளகையும் இட்டு ஒரு நாணயத்தை வைத்து நீங்க வாசலில் கட்டி விடலாம். அது உங்களுக்கு பயன் தரும். பிறகு அது கால்படாத இடத்தில் நீங்க எப்ப அவுக்குறீங்களோ அதை போட்டுடலாம். அதற்கு நாணயத்தை வந்து நீங்க வச்சுக்கலாம், இல்லை கடவுள் கோயிலில் உண்டியல்ல ஒப்படைச்சிடலாம். அது போல இன்னொன்னு பாத்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லைங்களா, அந்த இலை வந்து விநாயகருக்கு வந்து வழிபாடு செய்யறதுக்கு ஏற்ற இது. அது பாத்தீங்கன்னா மாலையா கொடுத்து போடலாம். ஒற்றைப்படையில மாலையா தொடுத்து போட்டீங்கன்னா வேலை கிடைக்கும். அந்த வேலைக்கு அந்த வச்சுக்கலாம் உங்களுக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த 8 மிளகு, அதாவது சொல்லுவாங்க 8 மிளகு காலையில குளிக்கும் போது நீங்க கரெக்டா சூரிய உதயம் சொல்லுவாங்க. அதை நீங்க உங்க கூகுள்ல சர்ச் பண்ணி கூட பாத்துக்கலாம். நீங்க அதாவது சூரிய உதயம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டைம், அந்த டயத்துக்கு ஒரு 4 நிமிஷத்துக்கு முன்னாடி, 4 நிமிஷத்துக்கு பின்னாடி இந்த 8 நிமிடங்கள் அந்த உங்களது இடது கையில் 4, வலது கையில் 4, இந்த இடது கையில் வச்சுக்கிட்டு அந்த மிளகு வச்சுக்கிட்டு உங்களுக்கு இடது நீங்க அந்த சுத்தி போற ஒரு சொல்லுவாங்க உங்களுக்கு, இடதுல இருந்து வலதுபுறம், வலதுல இருந்து இடதுபுறம் அந்த மாதிரி சுத்தலாம். அதுக்கு ஒரு சுத்தி அந்த 4 அந்த வந்துட்டு உங்களுக்கு 8 திசைகள் வெளியில வந்துட்டு பாத்தீங்கன்னா 8 திசைகள் நோக்கி நீங்க போட்டுட்டு என்னுடைய பிரச்சனைகள் அந்த சுத்தும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் சொல்லி சுத்தணும். எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லா பண்ணி இது பண்ணீங்கன்னா அந்த நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மிளகு வந்து எப்போதுமே உங்களுக்கு பகைவர் வீட்டுல மிளகு இருந்தாலே 8 மிளகு இருந்தா பகைவர் வீட்டிலும் உணவு அருந்தலாம்னு சொல்லுவாங்க தைரியமா. அதனால அந்த 8ங்கிற நம்பர் மிளகுல அது ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. நாளைக்கு அந்த டைம் இந்த டைம் வந்து மிஸ் பண்ணாதீங்க. அது ரொம்ப ஓயான டைம், அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்க. வணக்கம், Jaihind. நாளைய பதிவில் பார்க்கலாம். வணக்கம், Jaihind. இன்னைக்கு நம்ம நாளைக்கு மிக முக்கியமான பதிவு. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா அஷ்டமின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டமி வந்து தேய்பிறை அஷ்டமி. அஷ்டமிகள்ல வந்து வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி ரெண்டு இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி வந்து பாத்தீங்கன்னா பணம், செல்வம், புகழ்காண்டி அந்த இது பண்ணுவாங்க. அந்த இதுக்கு இப்ப தேய்பிறை அஷ்டமி வந்து பாத்தீங்கன்னா கடன் தொல்லை, கஷ்டங்கள், இந்த பைரவர் வழிபாடு, குறிப்பா வாராகி வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் முக்கியமான தெய்வங்கள் அஷ்டமியில பாத்தீங்கன்னா அந்த வராகின்னு சொல்லணும். அந்த இதுக்கு ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த காலபைரவர். இவங்களை பிடிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு அழுது நம்ம ஒரு விளக்கு ஏத்தனோம்னா கண்டிப்பா அது பாத்தீங்கன்னா அதோட தீர்வு கிடைக்கும். ஏன்னா எல்லா தெய்வங்களும் நம்ம உங்களை கைவிட்டுட்டாங்க, எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த வாராகி அம்மனா, அம்மா நீ ஓடி வாமா, எனக்காண்டி இருக்க மாட்டியா, நீ ஓடி வாமான்னு சொன்னீங்கன்னா அவ ஓடி வந்துருவா. அவ வர்றதோட வாசம் உங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல வாசனை, மஞ்சள் நல்ல வாசனை தெரியும். அந்த வாசனை வந்துச்சுன்னா உங்களுக்கு வராகி வந்துட்டான்னு உங்களுக்கு அருள் தர பறிக்கிறான்னு அர்த்தம் அதற்கு. புரியுதுங்களா? அப்ப நாளைய தினம் ஒரு முக்கியமான ஒரு இது பாத்தீங்கன்னா அதுல ரெண்டு இது இருக்கு உங்களுக்கு. ஒரு நிலைவாசல்ல, அதாவது நீங்க நிலைவாசல்ல ஒரு பரிகாரம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அது செம்பருத்தி இலை, இரு இலைகளை பறித்து நீங்க ஒரு இலையில அரிசி மற்றும் ஒரு இலையில அந்த பாத்தீங்கன்னா அஷ்டமி அப்படின்னா கற்பூர வள்ளி ரொம்ப முக்கியம். ஏன்னா கற்பூர வள்ளி வந்து நம்ம வராகிக்கு ஈர்க்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடவுளை ஈர்க்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இதை விட கற்பூரம் அப்படின்னு பேர் வந்திருக்கு பாருங்க. இந்த கற்பூரம்னா என்ன அப்படின்னா, கற்பூரம் பற்ற வைத்தால் என்ன ஆகும்? எரிந்து அது எதுவுமே இருக்காது, ஒன்றும் இருக்காது. அப்ப நம்ம உடலில் இந்த கற்பூர வள்ளியை செலுத்தும் பொழுது அது நம்ம உடலில் உள்ள எல்லா நோய்களும் ஒன்றும் இல்லாம பண்ணும். அதே போல நம்மளுடைய எல்லா பிரச்சனைகள் இந்த கற்பூர வள்ளி வைத்து விளக்கு ஒன்று ஏற்றினால், குறிப்பாக சிகப்பு திரி போட்டு ஏத்துனீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த கற்பூர வள்ளியில வச்சு ஏத்தில வராகியோட அருள் கண்டிப்பா கிடைக்கும். வராகியோடைய அந்த அருள் கிடைக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமிக்கு உகந்த ஒரு இது வந்து கற்பூர வள்ளி இலை. அந்த அந்த இலை கிடைச்சா கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு செஞ்சு பாருங்க, அந்த விளக்கு ஏற்றி பாருங்க. ஓரளவு பாசிட்டிவ் கிடைச்சா யாராளுக்கு ஒரு ஆளுக்கு இந்த பதிவு வந்து முக்கியமான பதிவா இருக்கும். கண்டிப்பா சொல்லுங்க, விளக்கு ஏற்றி பாருங்க. கற்பூர வள்ளியில கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க. நான் சொன்ன இதுல ஏதாச்சும் ஒண்ணு கடைப்பிடிங்க வச்சா கூட போதும் உங்களுக்கு. ஒரு நாளைக்கு தினம் அந்த குளியல் சரி, அந்த இலைகள் 2 இலைகள், இப்ப இந்த கற்பூரவள்ளி இலை ஏதாச்சும் ஒண்ணு நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. நாளைய தினம் ரொம்ப முக்கியமான அஷ்டமி, அது தேவ அஷ்டமின்னு சொல்லுவாங்க. தேவர்கள்ங்கிறது நம்மை ஆளுகிறதற்காக உருவாக்கப்பட்டவர்கள். நம்மெல்லாம் சரி, இதெல்லாம் ஒரு அரசு நினைச்சிட்டோம், அவங்க தான் நம்மளை ஆள்றாங்க. அப்ப அவர்கள் தேவ அஷ்டமின்னு சொல்லுவாங்க. அப்ப ரொம்ப முக்கியமான அஷ்டமி இந்த இது வந்து 12 வருடங்களுக்கு ஒரு முறை வந்திருக்கு. அதை ரொம்ப இதை பயன்படுத்திக்கிறீங்க. இந்த அஷ்டமியில நல்லா இது பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு விளக்காது ஏத்துங்க. இதை நான் எதுவும் செய்ய முடியல, விளக்கேத்தி வாராகியை பூஜிங்க. அந்த வாராகி அம்மனை நினைச்சு இது பண்ணுங்க. ஒரு மந்திரம் சொல்லலாட்டும் அந்த விளக்கு ஏற்றலாம். மந்திரம் முடிஞ்சா சொல்லுங்க. வராகி என்னை நினைச்சு இது பண்ணுங்க, என்னை கஷ்டங்களை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு கண்டிப்பா அருள் கிடைக்கும். வாழ்த்துக்கள், வணக்கம், ஜெய்ஹிந்த். கோவிலுக்கு செல்பவர்கள், அதாவது அரளிப்பூன்னு சொல்லுவாங்க, சிகப்பு அரளிப்பூக்கள் வாங்கி காலபைரவருக்கு படைக்கலாம். அதே மாதிரி வராகிக்கும் படைக்கலாம். அந்த சிகப்பு அரளிப்பூ ரொம்ப முக்கியமானது. வணக்கம், ஜெய்ஹிந்த்.